Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி முட்டை கிரேவி ஈஸியான மெத்தடில் சட்டுன்னு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது கூடவே நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்துடலாம். இது கூட கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு, காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு பொரிய விடலாம். கூடவே ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம் எண்ணெயில். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகணும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டுருக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும், பச்சை ஸ்மெல் போட்டும். பச்சை ஸ்மெல் போனால் தான் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இன்றைக்கி நான் நாலு முட்டையை அவிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொதி வந்ததும் வேக வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். முழுசாக போகிறத விட இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், மசாலாலாம் உள்ளே சேர்ந்து. இப்போ முட்டை உடஞ்சிராமல் லைட்டாக கிரேவியை இந்த மாதிரி மேலே எடுத்து விடலாம். இது மாதிரியே எல்லாத்துக்குமே செஞ்சிடலாம். பாருங்கள், கிரேவி முட்டை எல்லாம் சேர்த்து சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் தூவிக்கலாம். Thank you.